வணக்கம், இது உங்கள் Action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதல் படி மயிலாடுதுறை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்ற வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ளதையொட்டி டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகின்ற நிலையில் மாவட்டத்தில் அமைந்துள்ள நெல் சேமிப்பு கிடங்கு மற்றும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தொய்வின்றி நெல் கொள்முதல் செய்யும் பணிகள் மற்றும் எடுக்கப்பட்டு வரும் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மாண்புமிகு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு அர சக்கரபாணி அவர்கள் மயிலாடுதுறை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் சிவ we Meyyanathan அவர்களுடன் இணைந்து மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் திரு நிவேதா எம் முருகன் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொண்டு அனைத்து துறை அலுவலர்களுடன் ஆலோசனை மேற்கொண்ட போது இந்நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு HS Kanth ஈயாப்பா அவர்கள், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் ராஜ்குமார் அவர்கள், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் திரு எம் பன்னீர்செல்வம் அவர்கள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Action4 news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.